மக்களை, இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி நல்ல ஒரு பிராண்டடான கிரேப் சில்க் சாரீஸ் தாங்க. நல்ல ஒரு அட்டகாசமான சாரீங்க. இதோட ப்ரைஸ் எல்லாமே ஜஸ்ட் ஒன் எயிட்டிக்கே கொடுத்துறோம். டூ சாரீஸாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துறோம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இது எல்லாமே கிரேப் சில்க் சாரீஸ். ஜாயின் நம்மளே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் ப்ளஸ் மீட்டர் சாரியை நல்ல ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஷைனிங் பார்க்குறப்பே தெரியும் அதெல்லாம் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லி. நல்ல ஒரு பிராண்டட் ஐட்டம்ங்க. இந்த மாதிரி பாடி ஃபுல்லாகவே ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு பேட்டர்ன் இருக்குது. நிறைய சாரீஸ் உங்களுக்கு மல்டிபிள் பீசஸும் இருக்குது. எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டேரெக்டாக வரணும் அப்படின்றவங்க தாராளமாக வாங்க.
நம்ம பட்ஜெட் பஜார் ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னா மதுரை சினிப்பிரியா தேட்டர் பக்கத்து சந்து தாங்க. சினிப்பிரியா தேட்டர் பக்கத்துலேயே குருவிக்காரன் ரெண்டாவது தெரு அப்படின்னு சொல்லி ஒரு சந்து போகும். அதில் வந்தீங்கன்னா ரெண்டாவது பில்டிங் தாங்க. இந்த மாதிரி மணிராம் மண்டபம் அப்படின்னு சொல்லியிருக்கும். அதில் தான் நம்மளோட பட்ஜெட் பஜார் இருக்குது. அண்ணா பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஆசீர்வாதம் ஹாஸ்பிட்டலுக்கு அடுத்து வர்ற லெஃப்ட்டில் கட்டானீங்க அப்படின்னா இந்த மாதிரி ராக்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கும். அந்த ராக்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கும் அடுத்து உள்ள டென்டல் ஹாஸ்பிட்டலுக்கும் அப்படியே ஆப்போசிட்ல தான் பட்ஜெட் பஜார்.
இது கோட் நம்பர் ஒன்ங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு மல்டி கலர் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். இது ஜரி பட்டா பேட்டர்ன்ல வரக்கூடிய கிரேப்ஸ் இருக்குங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி நல்ல ஒரு ஜரி பட்டா பேட்டர்ன்ல கான்ட்ராஸ்ட் பார்டரோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட இருக்கு. இந்த சாரியோட பேஸ் கலருக்கும் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் உள்ள இருக்க கான்ட்ராஸ்ட் பேட்டர்னுக்கும் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்க்கும் எவ்வளவு அழகா இருக்குன்னு. இது எல்லாமே ஜாயின் சாரீஸ்ங்க. நம்மளே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் பிளஸ் மீட்டர் சாரி இந்த மாதிரி வித் பிளவுஸ் நல்ல ஒரு பெஸ்ட்டான பிரைஸ்ல கொடுத்துருக்கோம். இப்போ இதோட பிரைஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா ஜஸ்ட் ஒன் எயிட்டி தாங்க. இது பிளவுஸ் நல்ல ஒரு bandhani pattern with contrast border contrast blouse எவ்வளவு அழகா இருக்கு. இது எல்லாமே ஜஸ்ட் ஒன் எயிட்டி தாங்க. டூ சாரீஸா பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துறோம். இது பிளவுஸ். சிங்கிள் சாரியா பர்ச்சேஸ் பண்றப்ப ஷிப்பிங் சார்ஜ் ஒரு தேர்ட்டி ருபீஸ் மட்டும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வருங்க. இது Black colour border, black colour blouse. நிறைய சாரீஸ் இந்த மாதிரி உங்களுக்கு மல்டிபிள் பீசஸ் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பிளவுஸ். ஒரு கோட் நம்பர் நீங்க கேட்கறீங்க, நாங்க சோல்ட் அவுட்னு சொல்றோம் அப்படின்னாலும் அதே மாதிரியான சாரி இந்த வீடியோல வேற ஒரு கோட் நம்பர்ல அவைலபிளா இருக்கும். இது பல்லு. நீங்க அந்த இருக்கிற இன்னொரு கோட் நம்பர் சொல்லி புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடி ஃபுல்லாக நல்ல ஒரு பேட்டர்னோட அதுக்கேற்ற பிளவுஸோட வந்துடுது. இது பாருங்க, அந்த பேஸ் கலருக்கும் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் உள்ள ஃபுல்லாவே வந்திருக்க அந்த நிலா உருவத்துக்கும் அதுக்கேற்ற கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்க்கும் அழகா இருக்கு. ஒன்னு ஒண்ணுமே நல்ல ஒரு அழகான சாரீஸ். இங்க உள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி நல்ல ஒரு கிரீன் கலர்ல பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ் வந்துருது. கலர் ஷேட்ஸ் எல்லாமே the best colour shades. இது பிளவுஸ் பேட்டர்ன் எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துருது. இந்த பர்டிகுலர் பேட்டர்ன் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபிளவர் பேட்டர்னோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்து டூ சாரீஸா பர்ச்சேஸ் பண்றப்போ ஒரு சாரி ஒன் எயிட்டிக்கே உங்களுக்கு ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் பிளஸ் மீட்டர் சாரி இந்த மாதிரி வித் பிளவுஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கோட உங்க வீடு வரைக்கும் கொண்டு வந்து கொடுத்துட்றோம். எந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான பிரைஸ்னு பாருங்க. இது பிளவுஸ். அந்த சாரியோட காஸ்ட்ல இருந்து ஷிப்பிங் சார்ஜஸ், ஸ்டிச்சிங் சார்ஜ்ன்றதெல்லாம் லெஸ் பண்ணிட்டு பாருங்க. இது பிளவுஸ். நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத, எங்கேயுமே வாங்க முடியாத ஒரு பெஸ்ட்டான பிரைஸ் கொடுக்குறோம். இது பிளவுஸ். இந்த பிளேன் சாரீஸ்ல கூட எந்த அளவுக்கு ஒரு ஷைனிங் இருக்குன்னு பாருங்க. அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான சாரி. முந்தி பக்கம் உங்களுக்கு அந்த மாதிரி பேட்டர்ன் வந்துருது. கோட் நம்பர் டுவெண்ட்டி டூ. இதெல்லாமே சாரீஸ்க்கு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ட்ரெஸ் மெட்டீரியல் கூட ரொம்ப அழகா இருக்கும். இது பிளவுஸ். இதெல்லாமே ஜாயின் சாரீஸ்ங்க. நம்மளே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி அந்த ஒரு கம்ப்ளைண்ட் சிக்ஸ் பிளஸ் மீட்டர் சாரியை இந்த மாதிரி வித் பிளவுஸ் நல்ல ஒரு அஃபோர்டபுள் பிரைஸ்ல கொடுத்துருக்கோம். நம்மளே அதாவது நம்ம நம்மள முடியாத அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான பிரைஸ் கொடுத்துருக்கோங்க. இது பிளவுஸ். சிங்கிள் சாரீஸ்லாம் இந்த பிரைஸ்க்கு பாசிபிளே இல்லைங்க. பட் இருந்தாலும் உங்களுக்காக கொடுக்கணும்னு கொடுத்துருக்கோம். இது பிளவுஸ். இதெல்லாமே ஆல்ரெடி ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி தான் இருக்கு. இது பிளவுஸ்.
ஸோ நீங்க கேட்டதை அப்படியே உங்களுக்கு பார்சல் அனுப்பிச்சிட போறோம், அவ்வளவுதான். இது பிளவுஸ். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி லீஃப் பேட்டர்ன் இருக்கு. இது பிளவுஸ். கலர் ஷேட்ஸ் ஒன்றுமே அழகழகா இருக்குங்க. உள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி எல்லா பேட்டர்ன் இருக்கு. இது பிளவுஸ். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டருங்க. சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் அதுக்கேற்ற பிளவுஸ்க்கும் ரொம்ப அழகா இருக்கு. ஜஸ்ட் ஒன் எயிட்டி ருபீஸ் தாங்க. அப்புறம் ஏன் யோசிக்கணும், உடனே நீங்க புக் பண்ணிடலாம். இது பிளவுஸ். இது பாருங்க, நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன்ல இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டர், உங்களுக்கு அதுல ராஜாராணி தீம் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாக நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன் இருக்கு. இது பிளவுஸ். அகைன் பாடிக்குள்ள ஃபுல்லாக இந்த மாதிரி மல்டி கலர் பேட்டர்ன் கொடுத்து நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வருது. அகைன் நிலா சாரிங்க, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே நிலா பேட்டர்னோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட இருக்கு. இது ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன். இது பிளவுஸ். கலர் ஷேட்ஸ் எல்லாமே அழகழகா இருக்கு. இது முந்தி போர்ஷன். இதுல இருந்து எந்த சாரி எடுத்தீங்கனாலும் ஜஸ்ட் ஒன் எயிட்டி தாங்க. இது பிளவுஸ். உங்களால இல்லைங்க, எங்களாலேயே நம்ப முடியாத ஒரு பெட்டரான பிரைஸ் கொடுத்துருக்கோம் இப்போ. இது பிளவுஸ். எப்பயும் டென் சாரீஸா எடுத்தாதான் இந்த பிரைஸ் கொடுப்போம். இது பல்லு, body, blouse. Code number forty. இப்போ சிங்கிள் சாரியா அந்த பிரைஸ்க்கு கொடுத்துட்டோம். இது பிளவுஸ். டூ சாரீஸா எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கும் கொடுத்துட்டோம். வேற என்னங்க வேணும்? உடனே இமீடியட்டா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பிளவுஸ். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாந்தனி பேட்டர்ன், பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு ஷைனிங் இருக்கு. இது பிளவுஸ். கலர் ஷேட்ஸ் ஒண்ணுமே அழகழகா இருக்கு. அதுக்கேற்ற பிளவுஸோட வியர் பண்ணத்துல எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. ரெகுலர் வியர்க்கா இருக்கட்டும், ஆஃபீஸ் வியர்க்கா இருக்கட்டும், ரொம்ப ஆப்டா இருக்குங்க. இது பிளவுஸ். இதே மாதிரியே இந்த வீடியோலயே குறைஞ்சபட்சம் ஒரு பத்து சாரீஸ் பார்த்திருப்போம். இது பிளவுஸ். ஸோ ஒரு கோட் நம்பர் நீங்க கேட்டு அது சோல்ட் அவுட்னு சொல்றோம் அப்படின்னா அதே மாதிரியான சாரி இந்த வீடியோலயே வேற ஒரு கோட் நம்பர்ல அவைலபிளா இருக்கும். இது பிளவுஸ். இருக்கிறதுல எது வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்துருது. நல்ல ஒரு white colour saree, black colour border, பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு multi colour pattern, black colour blouse. இது பாருங்க, நல்ல ஒரு மல்டி கலர் பேட்டர்னுங்க. நல்ல ஒரு பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே மல்டி கலர் பேட்டர்னோட அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸோட வந்துருது. நல்ல ஒரு டார்க் கலர் ஷேட்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி பாந்தனி பேட்டர்ன் கொடுத்து பாந்தனி பிளவுஸ். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே மல்டி கலர் பேட்டர்ன். இது பிளவுஸ்ங்க. கலர் ஷேட்ஸ் எல்லாமே அழகழகா இருக்கு. உள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி நல்ல ஒரு நிலா பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமும் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்து அதுல ராஜாராணி தீம் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாவே பாந்தனி பேட்டர்ன் கொடுத்து கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துருது. ஒவ்வொரு சாரீஸும் பாருங்க எவ்வளவு பெஸ்டா இருக்கு அப்படின்னு. அதுக்கு அதுக்கேற்ற பிளவுஸ் வரதுல இன்னும் அழகா இருக்கு. உங்களுக்கு என்ன சாரி வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பல்லு பக்கம் வரக்கூடிய போர்ஷன். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டருங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே மல்டி கலர் பேட்டர்ன் இருக்கு. இது blouse. Yellow with green combination ரொம்ப அழகா இருக்குல்ல. இதெல்லாம் சாரிக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கு ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு வேணாலும் ரொம்ப அழகா இருக்கும். ரெட் வித் கிரீன்ல நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன். இது பிளவுஸ். கோட் நம்பர் சிக்ஸ்டி. இதெல்லாம் எல்லாரும் தேடி பிடிச்சி பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய கலர் ஷேடுங்க. அந்த பிளவுஸ்க்காகவே பர்ச்சேஸ் பண்ணலாம். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பாந்தனி பார்டர், அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ். நல்ல ஒரு லாங் கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்குங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு மல்டி கலர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ். கலர் ஷேட்ஸ் எல்லாமே தி பெஸ்டா இருக்கு. அதுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரியான பிளவுஸ் வந்துருது. அகைன் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி multi colour pattern, contrast blouse.
பொதுவாக நீங்கள் மற்ற இடங்களில் join saree purchase பண்ணதுல பத்து சாரி பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா அதுல ஒரு அஞ்சு சாரி யூஸ் பண்ணலாம், அஞ்சு சாரி யூஸ் பண்ண முடியாத மாதிரியே போயிடும். இது பிளவுஸ். நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்றப்போ உங்களுக்கு அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட் இருக்காது. இது பிளவுஸ். கம்ப்ளைண்ட் உள்ள சாரீஸ் நம்மளே ரிமூவ் பண்ணிடுவோம். அதனால தான் நம்ம ஸ்டிச் பண்ணியே கொடுக்குறது. இது பிளவுஸ். பட் அதுக்கு மீறி ஏதோ ஒரு சின்ன இடத்துல ஒரு பார்டர்ல ஒரு பீஸ் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன மிஸ்பிரிண்ட் இருக்குதோ, ஒரு சின்ன ஸ்டெயின்ஸ் இருக்குதோ, ஏதோ பத்துல ஒரு சாரி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்க தான் வேண்டியது இருக்கும். எல்லா சாரியும் அப்படி இருக்க போறது கிடையாது. பட் ஏதோ ஒரு சாரி அப்படி இருந்ததுன்னா நீங்க அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்க தான் வேணும். இது பிளவுஸ். இல்லை நமக்கு அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியாது, பத்துல ஏதோ ஒன்று ஒன்பது நல்லா வந்திருந்து ஒண்ணுல ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் இருந்தாலும் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியாது அப்படின்றவங்க ஜாயின் சாரீஸை விட்டுடுங்க. நம்மளே உங்களுக்கு ஃபுல் சாரி நல்ல ஒரு அஃபோர்டபுள் பிரைஸ்ல கொடுக்குறோம். இது பிளவுஸ். ஃபுல் சாரீஸ்ல எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இருக்காது. இன் கேஸ் எதுவும் கம்ப்ளைண்ட் இருக்கு அப்படின்னாலும் அதுக்கு நாங்க ரெஸ்பான்சிபிள். இது பிளவுஸ். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் லாங் பார்டர், பாடி கலர் ஃபுல்லாவே இந்த மாதிரி மல்டி கலர் பேட்டர்ன். எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளேல வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது பிளவுஸ். எல்லாமே நல்ல ஒரு அழகழகான சாரீஸுங்க வித் கான்ட்ராஸ்ட் பார்டரோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட. அதுக்காக கம்ப்ளைண்ட் இருக்கதான் செய்யுமா, மிஸ்பிரிண்ட் இருக்குமா, ஸ்டெயின்ஸ் இருக்குமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. இது பிளவுஸ். உடுத்த முடியாத மாதிரியான கம்ப்ளைண்ட் இருந்ததுன்னா நம்மளே எடுத்துருவோம். இப்போ இந்த சாரில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எட்ஜ்ல வந்து உங்களுக்கு மிஸ்பிரிண்ட் இருக்கு. ஸோ அது எதுக்கு நம்ம எடுக்காம வச்சிருக்கோம் அப்படின்னா, இப்போ கொஞ்சம் ஃபேட்டா இருக்கவங்க அது உள்ளதானே போகுது அப்படின்னு வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க வச்சுக்கட்டும், வேணான்றவங்க வெட்டிக்கட்டும் அப்படின்றதுதான் இது பிளவுஸ். இப்போ ஜாயின் சைஸ் அப்படிங்கிறதுல லென்த் லென்த் வந்து உங்களுக்கு தாராளமாகவே தான் இருக்கும். நீங்க அதை கட் பண்ணிட்டாலுமே உங்களுக்கு சாரிக்கான லென்த் ரொம்ப தாராளமாக தான் இருக்கும். இது பிளவுஸ். பட் இருந்தாலும் ரொம்ப ஃபேட்டா இருக்கவங்களுக்கு கூட ஒரு அஞ்சு பிளீட்ஸ் வைக்கணும், ஏழு பிளீட்ஸ் வைக்கணும், ஒன்பது பிளீட்ஸ் வரைக்கும் வைக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்க தானே செய்யும்.
இது கோட் நம்பர் ஒன்ங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு டெக்ஸ்சர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட அதில் உங்களுக்கு கிளிட்டர்ஸும் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாகவே பாந்தனி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ் வந்துருது. பிளவுஸ் அந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்கு. கலர் ஷேட்ஸ் எல்லாமே எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு மல்டி கலர்ல டெக்ஸ்சர் கொடுத்துருக்கு. ஆக்சுவலாக நம்ம சிங்கிள் சாரி டூ தேர்ட்டிக்கும் ஃபைவ் சாரீஸாக எடுக்கிறதுல டூ ஹண்ட்ரடுக்கும் டென் சாரியாக எடுத்தால் தான் அந்த ஒன் எயிட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ சில நம்ம ப்ரொமோஷன் வீடியோ கொடுத்துருந்து அதனால நிறைய குரூப் மெம்பர்ஸ் வந்திருக்கீங்க, நியூ கஸ்டமர்ஸ் வந்திருக்கீங்க. இது பிளவுஸ். சிங்கிள் சாரியாக பர்ச்சேஸ் பண்ணதுல one eighty plus shipping charges ஒரு தேர்ட்டி அப்படின்னு வரும். அதே டூ சாரீஸாக பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோட த்ரீ சிக்ஸ்டிக்கு வாங்கிக்கலாம். ஒவ்வொரு சாரீஸும் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குன்னு. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே அந்த பேஸ் கலருக்கும் உள்ள இருக்க டார்க் கலர் பேட்டர்னுக்கும் அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ்க்கும் அழகா இருக்கு. எல்லாமே நல்ல ஒரு அழகழகான சாரீஸுங்க. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பிளவுஸ். கலர் ஷேட்ஸ் ஒன்று ஒன்றுமே அழகா இருக்குங்க. நல்ல ஷிஃபான் சாரீஸ் நம்ம இந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலர் ஷேட்ஸ் பார்க்க முடியாது. இது பிளவுஸ். எல்லாமே நம்ம ஆஹா ஓஹோன்னு சொல்ற அளவுக்கு இல்லாட்டினாலும் ஒரு நல்ல ஒரு டீசென்டான குவாலிட்டி. இது பிளவுஸ். கோட் நம்பர் ஃபிஃப்டீன். இதெல்லாமே ஜாயின் சாரீஸ்ங்க. நம்மளே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் ப்ளஸ் மீட்டர் சாரி அந்த மாதிரி வித் பிளவுஸ் நல்ல ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் இப்போ நம்ம ஹோல்சேல் என்ன ப்ரைஸ் பண்ணோமோ அந்த ப்ரைஸ் தான் உங்களுக்கு ரீட்டெயிலே கிடைச்சிடுது. இது பிளவுஸ். இப்போ நம்ம ஹோல்சேல் ப்ரைஸே கொடுத்துருக்கிறதுனால நீங்க எத்தனை சாரி எடுத்தாலும் இதே ப்ரைஸ் தாங்க. அஞ்சு சாரி எடுத்தாலும் சரி, பத்து சாரி எடுத்தாலும் சரி. பார்டர்ல கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ளேயும் நல்ல ஒரு கிளிட்டர்ஸ் வந்திருக்கு. அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ் வந்திருக்கு. நல்ல பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, பாடிக்குள்ளேயும் கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ் இருக்கு. அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க பாந்தனி பேட்டர்னுக்கும் ரொம்ப அழகா இருக்கு. மற்றது எல்லாமே உங்களுக்கு ஷிஃபான் சாரீஸ். அந்த ஒரு சாரி மட்டும் உங்களுக்கு நாலா ஷிஃபான் மிங்கிளாகி வந்திருந்தது. இது பிளவுஸ். எல்லாமே உங்களுக்கு சிம்பிளா ரெகுலர் வியர்க்கா இருக்கட்டும், ஆஃபீஸ் வியர்க்கா இருக்கட்டும் ரொம்ப ஆப்ட் ஆகக்கூடிய சாரீஸுங்க. அகைன் நாரா ஷிஃபான் சாரீங்க உங்களுக்கு மிங்கிள் ஆகி வந்துருச்சு. கலர் ஷேட்ஸ் ஒன்று ஒன்றுமே நல்ல ஒரு அழகழகான கலர் ஷேட்ஸ். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க பாந்தனி பேட்டர்னுக்கும் எவ்வளோ அழகா இருக்குல்ல. கோட் நம்பர் தேர்ட்டி. அதுலேயே இன்னொரு கலர் ஷேட்.
அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் ரொம்ப அழகாக இருக்குங்க. அதுக்கேற்ற மாதிரியான ப்ளவுஸ் வந்துடுது. எல்லாமே நல்ல ஒரு அழகழகான சாரீஸ். இந்த பேஸ் கலருக்கும் அதே கலர்லேயே உங்களுக்கு டார்க் கலரில் உள்ள ஃபேடிங் பேட்டர்ன் வந்திருக்கு. அடுத்த சாரியும் பாருங்க, அந்த பேஸ் கலர்லேயே உள்ள டார்க் கலரில் உங்களுக்கு லீஃப் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, நல்ல ஒரு பஞ்ச் ஆஃப் ஃப்ளவர்ஸ் தான். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு டெக்ஸ்சரோட இருக்கு. நல்ல ஒரு பூ பூவாக போட்டு பாடிக்குள்ள ஃபுல்லாகவே கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியான ப்ளவுஸ் வந்துடுது. நம்ம சாரீஸ் எப்பயுமே உங்களுக்கு இந்த மாதிரி வித் ப்ளவுஸோட தாங்க வரும். அதுக்கேற்ற மாதிரியான இந்த மாதிரி உங்களுக்கு செப்பரேட்டாக ப்ளவுஸ் கொடுக்கல அப்படின்னாலுமே ரன்னிங் ப்ளவுஸ் கண்டிப்பாக இருக்கும். இது எல்லாமே நம்மளே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் ப்ளஸ் மீட்டர் சாரீஸில் கொடுத்துக்கிட்டு இருக்க சாரி. பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, பாடிக்குள்ளேயும் கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பேஸ் கலருக்கும் உள்ள இருக்க டெக்ஸ்சருக்கும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இது பிளவுஸ். நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்னுங்க. இதெல்லாம் ட்ரெஸ் மெட்டீரியலுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். ஜாயின் சாரீஸை பொறுத்தளவு சாரீஸ்க்கு தான் அப்படின்னு இல்லைங்க, ட்ரெஸ் மெட்டீரியலுக்காக பர்ச்சேஸ் பண்ணுறவங்க ரொம்ப நிறைய பேர். கோட் நம்பர் ஃபார்ட்டி ஃபைவ். அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க டெக்ஸ்சருக்கும் அதுக்கேற்ற ப்ளவுஸ்க்கும் அழகாக இருக்குது. ஜஸ்ட் ஒன் எயிட்டி தாங்க. ஒன் எயிட்டிக்கு இதுக்கு மேலே என்ன வேணும்? அந்த ஒன் எயிட்டிக்கே நம்ம ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி அந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாமல் கொடுத்துட்றோம். பொதுவாக இப்போ ஜாயின் சாரீஸ் நீங்கள் மற்ற இடங்கள்லன்னு பர்ச்சேஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு கம்ப்ளைண்ட் இருக்கும். இது ப்ளவுஸ். நீங்கள் பத்து சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப அதில் நாலு அஞ்சு சாரி யூஸ் பண்ண முடியாத மாதிரி போயிடும். இது ப்ளவுஸ். லென்த் கம்ப்ளைண்ட் இருக்கும், ஹைட் கம்ப்ளைண்ட் இருக்கும், மிஸ்பிரிண்ட் இருக்கும், டேமேஜ் இருக்கும். இது ப்ளவுஸ். அப்போ ஒரு எட்நூறுபா சாரியை அப்படியே ஃப்ரெஷ்ஷான சாரியை அப்படியே கட் பண்ணி ஸ்டிச் பண்ண மாதிரி இருக்குமா அப்படின்னா நம்ம அந்த அளவுக்கான ஒரு பெர்ஃபெக்ஷன் ஜாயின் சாரியில் எல்லாத்துலேயும் எதிர்பார்க்க முடியும். பத்தில் ஒன்றில் ஏதோ ஒரு சின்ன மிஸ்பிரிண்ட் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கலாம், ஒரு சின்ன ஸ்டெயின்ஸ் இருக்கலாம். இது ப்ளவுஸ். எல்லாத்துலேயும் இருக்காது, பட் பத்தில் ஏதோ ஒன்றில் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்கு ஓகே அப்படின்னா தான் நம்ம join saree பர்ச்சேஸ் பண்ணணும். இல்லைன்னா நம்ம ஃபுல் சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணிடலாம். நம்மளே ஃபுல் சாரீஸும் உங்களுக்கு நல்ல ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரெகுலர் வியர் சாரிலேருந்து ஆஃபீஸ் வியர் சாரிலேருந்து செலிபிரிட்டி சாரி வரைக்கும் மார்க்கெட் ப்ரைஸில் ஒரு பாதி ப்ரைஸ்லேயே ஃபுல் சாரியும் கொடுக்குறோம். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு கிளிட்டர்ஸ் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரியான ப்ளவுஸ் இருக்குது. கோட் நம்பர் சிக்ஸ்டி ஃபைவ். நல்ல ஒரு மயில் மாதிரியான ஒரு இருக்குது. உள்ள ஃபுல்லாகவே கிளிட்டர்ஸ் இருக்குது. இது ப்ளவுஸ்.
அப்போ உள்ளதான் போகுதுன்னா இருந்துட்டு போகுது அப்படிங்கிற மாதிரியும், இல்லை ஒரு பிளவுஸ்ல எட்ஜில் தான் வருது அப்படின்னால தான் நம்ம அதை விட்டு வச்சிருப்போம். இது பிளவுஸ்.